அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய பலா மரங்களை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் பல பகுதிகளில், முக்கியமாக புதுக்கோட்டை, பண்ருட்டி பகுதியில் பலா வந்து அதிக அளவில் பண்ணுறோம். அது இல்லாத மற்ற பகுதிகள்லேயும், உதாரணத்துக்கு திண்டுக்கல், நாமக்கல், விருதுநகர், தென்காசி, ஒரு வகைக்கு கன்னியாகுமரி, இந்த பகுதியிலெல்லாம் நம்ம பலா மரங்கள் வச்சுருக்கோம். போன வருடம் நம்ம பார்த்த ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்மகிட்ட என்ன பழம் வரப்போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே ஆய்வு செஞ்சு விவசாயிகள் தனியாகவோ அல்லது கூட்டமைப்பாகவோ இணைஞ்சு அந்த பொருளை அருகாமையில் இருக்கக்கூடிய கிராமங்கள் மற்றும் நகரங்களில் திட்டமிட்டு விற்பனை பண்ணுறது திட்டமிட்டு விற்பனை பண்ணுறது யாருக்கெல்லாம் வேணும் அப்படிங்கிறத முன்கூட்டியே ஒரு பழம் வாங்குறவங்கள்ட்ட இந்த விலை, அதோட உங்களுடைய செலவு அப்படி வச்சு நுகர்வோர்கிட்ட முன்கூட்டியே விற்பனை பண்ணலாம். அதை ஆர்டராக எடுத்து பண்ணலாம். ஒரு வெற்றி கதை சொல்லணும் அப்படின்னு சொன்னால், பண்ருட்டிக்கு நான் ஒரு மீட்டிங்க்கு போனதுக்கப்புறம் அங்கே இருக்க ஒரு விவசாயி சொ என்கிட்ட விற்காமல் கிடக்குதுங்க அப்படின்னு சொன்னதோட அடிப்படையில் சென்னையில் இருக்க ஒரு பள்ளியில் இருக்க ஆசிரியைகள்கிட்ட பேசுகிறோம். ஒரு பழம் வந்து உங்கள் இடத்துல நம்ம கொடுக்கறது நூறுரூபா, யாருக்கு வேணும்னு கேட்டோம். நீங்கள் நம்ப மாட்டீங்க, நூற்றி ஐம்பது பேர் கேட்டாங்க. அந்த நூற்றி ஐம்பது பேர்கிட்டையும் முன்கூட்டியே பணம் வாங்கி அதை அனுப்பிச்சு அந்த மொத்த பழத்தையும் இங்கே கொண்டுட்டு வந்து ஆளுக்கு ஒன்று கொடுத்துட்டோம். ஆக்சுவலாக சென்னையில் அந்த ஒரு பழத்தோட விலை வந்து ஐநூறுரூபா, அறநூறுபா. நம்ம நூறுரூவா கொடுக்குறோம். நம்ம அதை இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி செய்வோம். ஐநூறுரூவா அறநூறுவா கொடுத்து பழம் வாங்குறத விட இரநூறுவாக்கு வாங்கலாம்ல. அப்போ அந்த விவசாயிக்கும் பணம் கூடுதலாக கிடைக்கும், இடையில திட்டமிட்டு விற்பனை பண்ணுறவங்களுக்கும் கூட பணம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு குழுவாக இணைஞ்சு நடத்துகிறப்ப அந்த குழுவுக்கு பணம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதில் என்ன நம்ம செய்யணும், ஏன் இந்த பதிவை நான் இப்போ சொல்கிறேன்னா, முன்கூட்டி திட்டமிடணும், யாருக்கு வேணும் அப்படிங்கிறத கேட்கணும். எத்தனையோ ஆன்லைன் ஆப்பெல்லாம் இருக்குது. அந்த ஆன்லைன் ஆப்பில் நீங்கள் அதை போட்டு விடலாம், யாருக்கெல்லாம் இந்த வருஷம் பழம் கிடைக்கும், பழம் வேணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த பழங்களோட வகைகளை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ உதாரணத்துக்குங்க, பிரிக்ஸுன்னு சொல்ல பிஆர்ஐஎக்ஸ், பிரிக்ஸுங்கிறது என்ன அப்படின்னா சர்க்கரையோட அளவு. நம்ம நார்மலாக சாப்பிட்ற பலாப்பழம் வந்து பதினாறு அல்லது இருபது இருக்கும். நல்ல டேஸ்ட்டுங்க அப்படிங்கிறது வந்து இருபத்தி நாலு இருக்கும். சூப்பராக இருக்குங்க அப்படிங்கிறது வந்து முப்பது இருக்கும். வாயிலே வைக்க முடியலங்க அவ்வளோ சுவைங்க அப்படிங்கிறது நாற்பத்தி ரெண்டு. இந்த நாற்பத்தி ரெண்டு உள்ள பழ மரங்கள் தமிழ்நாட்டிலே ஒரு முப்பது அல்லது இருபத்தஞ்சி மரம் தான் இருக்குது. அந்த மரத்தோட பழங்களுக்கு ஒரு விலை, முப்பது இருக்கக்கூடிய பழ மரங்களுக்கு ஒரு விலை. அதாவது பிரிக்ஸு சுவைத்தன்மை. அல்லது அதை இரு ஒன்று ஒன்றுக்கும் ஒரு விலை வச்சே நீங்கள் வந்து விற்பனை பண்ணலாம், எவ்வளோ கிடைக்கும். அதை இப்போவே திட்டமிட்டு கெமிக்கலில் வளர்க்காம கெமிக்கலில் வளர்க்காம இயற்கை முறையில் வளர்க்குறப்ப முக்கியமாக அறந்தாங்கி, புதுக்கோட்டை, கரம்பக்குடி, ஆலங்குடி அந்த பகுதியில் விற்பனை பண்ணாமல் கடந்து எத்தனை கீழே குப்பையில் போட்டோம். முன்கூட்டி திட்டமிடுங்க. பக்கத்தில் இருக்க திருச்சியில் விற்பனை பண்ணலாம். திருச்சிக்கு கிடைக்கல அந்த பழம். ஏன் பழம் கிடைக்கல? பழம் வந்து அறுவடையாகி உங்கள்கிட்ட வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஆளை தேடுறீங்க. நான் என்ன சொல்கிறேன், வர்றதுக்கு முன்னாடி ஆளை தேடுங்க. மணப்பாறையில் இருக்கவங்களும் வாங்குவாங்கல்ல, அவங்களுக்கு அந்த பலாப்பழம் கிடைக்கூடாதா? அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா பழத்தை தூக்கிட்டு போக முடியாது. ஒரு ஒரு பையில் பத்து ஆப்பிள் பழத்தை போட்டு போயிடலாம், பலாப்பழத்தை தூக்கிட்டு போக முடியாது. அப்போ கொடுக்கணும்னா திட்டமிடணும். யாருக்கு வேணுங்கிறத சொல்லி விற்பனை பண்ணால் இந்த வருஷம் பலா பழத்தோட விற்பனையை சிறப்பாக்கலாம். மீண்டும் சந்திப்போம்.